ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட பல துஆக்கள் இருக்குது. அதுல ஒரு ஆச்சரியமான துஆ. நானும் நீங்களும் கையை தூக்கினா, யா அல்லாஹ் பிசினஸ கூட்டிடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் வாகனம் ஒன்று தா யா அல்லாஹ், வீடு ஒன்று தா யா அல்லாஹ். நாங்க எல்லாம் நினைக்கிறோம் ரிஸ்க் என்று சொன்னா நாங்க தின்ற சோறும் குடிக்கிற தண்ணியும் தான் ரிஸ்க். ஓடுற வாகனம், பிசினஸ், இதெல்லாம் ரிஸ்க். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல துஆ கேக்குறாங்க. அல்லாஹும்ம ர்சுக்னி ஐனைனி ஹக்காலத்தைன் தஸ்கியானில் கல்ப பிதுரூஃபி துமுஇ மின் ஹஷ்யதிக் கப்ல அன் தகூன துமுஉ தமன் வல் அத்ராசு ஜம்ரா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல ரிஸ்காக கேட்டுக்கொள்கிறேன். வாகனம் இல்ல, வீடு இல்ல, சாப்பாடு இல்ல, யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல ரிஸ்காக கேட்டுக்கொள்றேன். என்ன? உன்னுடைய பயத்தால கண்ணீர் பெருத்தெடுத்து ஓடக்கூடிய ரெண்டு அழக்கூடிய கண்களை உனக்கிட்ட ரிஸ்காக கேட்கிறேன் யா அல்லாஹ். அந்த அழுற அழுகை இருக்குதே, என்னுடைய உள்ளத்துல உள்ள அசுத்தங்களை சுத்தமாக்கணும் யா அல்லாஹ். மௌத்துக்கு பின்னால கியாமத்துடைய நாள்ல அழுந்து அழுந்து ரத்தம் வெளியாகி சலம் வெளியாகி எந்த பிரயோசனமும் இல்லாத அந்த நாள் வருவதற்கு முன்னால உலகத்துல உனக்கு முன்னால அழக்கூடிய ரெண்டு கண்களை ரிஸ்காக தாயா அல்லாஹ். வாழ்க்கையில ஒரு தரக்க சரி நினைச்சு பார்த்திருக்கிறோமா இப்படி ஒரு துஆ? எல்லாம் அழக்கூடிய கண்களை தாயா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரமதானுடைய நோக்கம் இதுதான். எங்களுடைய நோக்கத்தை மாத்திக் கொள்வோம். உலகத்தில் அல்லாஹ் படைச்சிருக்கிறதே ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால இபாதத் செய்ய, அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்.